அனைவருக்கும் வணக்கம். சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு? எங்கே தவறு நடக்குதோ அங்கே தட்டி கேட்கக்கூடியவங்க, அது ஒருபோதும் தயங்க மாட்டாங்க. நீ தப்பு செய்கிற அப்படிங்கிறத அவங்க பணக்காரராக இருக்கட்டும் ஏழையாக இருக்கட்டும் அந்த இடத்துல போய் தட்டி கேட்கக்கூடியவங்க நம்மளுடைய கும்பராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுடைய ராசிக்கு லாப வீட்டில் சந்திரன் நிற்கும் போது புத்தாண்டு பிறந்திருக்கு. கௌரவ பொறுப்புகள்லாம் இந்த ஆண்டில் உங்களை தேடி
தேடி வரும். சொந்த ஊரில் கூட நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கோவில் திருவிழா இதிலெல்லாம் முன்னிருந்து நடத்தக்கூடிய ஒரு யோகம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். மூத்த சகோதரர்கள் அல்லது சகோதரிக்கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அதே மாதிரி ஷேர் கமிஷன் வகையில் நல்ல ஒரு வருமானம் இந்த ஆண்டில் கிடைக்கும். சகோதரருக்கு திருமணம் இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் இந்த ஆண்டில் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உடன் பிறந்தவர்கள் உங்களுடைய நலனில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை காட்டுவாங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைத்துக்கோங்க. சேமிக்க தொடங்குனீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். புத்தாண்டு பிறக்கும் போதே செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் நிற்பதனால தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே தடை இல்லாமல் முடியும். அதே மாதிரி பிரபலங்களுடைய உதவியும் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சில வேலையில் முடிவுக்கு வராது அப்படின்னு நினச்ச ஒரு வேலையை கூட இந்த ஆண்டில் திறமையாக நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். வெகு நாட்களாக கனவாக இருந்த ஒரு வீட்டுக்கும் ஆசை உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த ஆசை இந்த ஆண்டில் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாடு சென்று வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களிடம் இருந்த அந்த எதிர்மறை எண்ணங்கள் படிப்படியாக குறையும். தாய் வழி உறவுகள் மூலிமா நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. தாய் மாமன் அல்லது அத்தை வழிகிட்ட இருந்த அந்த மனஸ்தாபம்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கமிஷன் ஓரளவுக்கு கமிஷன் துறை தொழிலெலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு. இந்த ஆண்டில் சனியின் சஞ்சாரப்படி உங்களுடைய ஜென்ம சனியாக நிற்கும் நிலையில் வீண் வம்பு வழக்கு இதிலெல்லாம் தலையிடாமல் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வீண் விமர்சனங்கள்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதற்காக கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு பெரிய விமர்சனம் எதுவும் வராது. ஒரு சிலருக்கெல்லாம் நெஞ்சு படபடப்பு, தலை சுற்றல், கை கால் மரத்து போகுது, இந்த மாதிரி பாதிப்புகள் அடிக்கடி வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது என்றாலும் கூட இந்த மாதிரி சின்ன சின்ன பாதிப்புகள் அந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் வரும்.
சாப்பாட்டில் கூட கொஞ்சம் உப்பை குறைத்து சாப்பிட்றது நல்லது. உங்களுடைய இயல்புக்கு மாறான நடவடிக்கைகளில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். எப்பவுமே நீங்கள் இயல்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எவ்வளவு பணம் வந்தாலும் சரி, எடுத்து வைக்க முடியாதபடி சின்ன சின்ன செலவுகளும் அப்பப்போ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. யாரையுமே இந்த டைமே எடுத்தெறிந்து பேச வேண்டாம். வழக்கு விவகாரங்களில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நினைத்தது நிறைவேற முடியாததுனால கொஞ்சம் கவலைப்படுவீங்க. ஏப்ரல் இருபத்தி ஐந்து வரை உங்களுடைய ராசிக்கு இரண்டில் ராகுவும் எட்டில் கேதுவும் இருப்பதனால எதுலேயுமே பிடிபெற்ற ஒரு போக்கு இருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்பிக்கை நிறைந்த நாட்களாக வரும். வீண் விரயம் கொஞ்சம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் கொஞ்சம் நம்பிக்கை வரும். சாதாரணமாக பேச போய் சண்டையில் முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் வரும். வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு, உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. வழக்கு தீர்ப்பெல்லாம் தள்ளி போகுது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான தீர்ப்பை இந்த டைமு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் சண்டைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் நிதானமும் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அவசரப்பட வேண்டாம், நிதானமாக இருங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையாக நினச்சி இந்த ஆண்டில் யாருக்கும் போய் உதவி செய்ய வேண்டாம். பழைய கடனெல்லாம் ஓரளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடன் பிரச்சனை அவ்வப்போது வந்து மனசை வாட்டுற மாதிரி இருந்தாலும் கூட ஓரளவுக்கு அடைச்சிருவீங்க. பெரும்பாலான கடன்களை இந்த ஆண்டில் அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் வருடம் முடியும் வரை உங்களுடைய ராசிக்குள்ள ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் அமர்வதனால எதுலேயுமே ஒரு விதமான பயம், படபடப்பு, ஒற்றை தலைவலி, செரிமான கோளாறு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வாய்வு தொந்தரவு போன்றவையும் நெஞ்சு வலி போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பெரிய பாதிப்பாக எதுவும் ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்கள் முன்கூட்டியே மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்கறது நல்லது. அவ்வப்போது யாரையும் வந்து நம்பாதீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. ஒவ்வொருத்தரையும் நம்பி நம்பி நிறைய ஏமாந்தது போதும். இனிமேல் யாரையும் நம்ப வேண்டாம். உங்களை நீங்களே நம்புங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு செயலில் ஈடுபட்டீங்கனாலும் அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க.
ஆனால் அது உங்களுடைய மனசாட்சிக்கு விரோதமாக இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் ஏற்றுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகளும் பிரிவினைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வீண் சந்தேகம் போன்ற பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கொஞ்சம் ஈகோவாக குறைச்சிக்கோங்க. ஈகோ பட்டிங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையாது. அதனால் இந்த ஆண்டில் கொஞ்சம் ஈகோவாக குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மே மாதம் பத்தாம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் குரு நிற்பதனால வேலை சுமை கொஞ்சம் குறையும். கொஞ்சம் பதட்டம் காணப்பட்டாலும் கூட உங்கள் வேலை சுமை கொஞ்சம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வீட்டில் கூட கூடுதலாக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அடிக்கடி வண்டி வாகனம் பழுது பார்க்குறது அல்லது வீட்டை சரி செய்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் அடிக்கடி வர்றதுனால செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் படுத்த முடியாத அளவுக்கு செலவுகள் தொடர்ந்து வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் தாயாரோட சின்ன சின்ன மோதல்கள் பிரச்சனை வரும். உங்களுக்கு பிடித்தவங்களே தாயார் தான். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்டேயே சின்ன சின்ன மோதல்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கு மூட்டு வலி இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த டைமும் உங்களுடைய தாயார்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையும் விட வேண்டாம். மே பதினொன்று முதல் வருடம் முடிகிற வரையிலும் உங்களுடைய ராசிக்கு குரு ஐந்தாம் வீட்டில் அமர்வதனால மன இறுக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பண குற்றா பற்றாக்குறையும் கொஞ்சம் அடிக்கடி வந்து மனதை வாட்டுற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நிறைய வீட்டில் இருக்கிறதுனால செலவுகளை உங்களால் கண்ட்ரோல் படுத்த முடியாத அளவுக்கு நிறைய செலவுகள் வரும். அதை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிற ஒரு மனப்பதட்டம் உங்களுக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கெல்லாம் புது வீடு கட்டி குடிபுகிறதுக்கான ஒரு சூழ்நிலையில அமையும். அதே மாதிரி குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும். வருமானம் ஓரளவுக்கு உயர உயர்ந்தாலும் கூட செலவுகள் கொஞ்சம் கூடவே வர்றதுனால கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், மனப்பதட்டம் இந்த மாதிரி ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த ஆண்டில் மழலை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒரு முக்கிய விஐபியோட ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். அவர்கள் மூலியமாக கூட நல்ல ஒரு ஆதாயம் இந்த ஆண்டில் கிடைக்கும். பிள்ளைங்களுடைய பிடிவாதத்தால் சின்ன சின்ன பிரச்சனைகள், மனம் படபடப்பு இந்த மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மகனுக்கோ அல்லது மகளுக்கோ எதிர்பார்த்த இடத்துலேருந்து நல்ல ஒரு சுப செய்தி தேடி வரும். நல்ல ஒரு வரன் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் இருந்த அந்த செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் கூட முக்கிய பொறுப்பு இந்த ஆண்டில் கிடைக்கும். பெரிய முதலீடு எதுவுமே இந்த டைமு வேண்டாம். சின்னதாக தொழில் ஆரம்பித்து நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். பெரிய முதலீடு போட்டிங்கன்னா உங்களால் சமாளிக்க முடியாது. அதனால் முடிந்த அளவுக்கு சின்னதாக தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு, கமிஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரிசி எண்ணெய் மண்டி வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பணியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. இந்த காலகட்டம் அதிகமாக உழைச்சிங்கன்னா நிறைய லாபம் கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அலக்களிப்பு அதிகமாக இருந்தாலும் கூட லாபம் நிறைந்த ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. செலவுகள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்பு மிகுந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் ஏதாவது உங்களுடைய வீட்டு அருகில் ஒரு சிவ ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த சிவன் ஆலயத்தில் பௌர்ணமி அன்னைக்கு தீபம், அதாவது நெய் தீபம் ஏற்றி அம்பாளையும் சிவபெருமானையும் வழிபட்டுட்டு வாங்க. சகல வளங்களும் உங்களுக்கு கிடைக்கும். காமாட்சி அம்மன் கோவில் பக்கத்தில் இருந்ததுனாலும் அந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த புத்தாண்டு உங்களுக்கு அமையும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி. Thank you.